السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد. கண்ணியமான இஸ்லாமிய சொந்தங்களே, இன்றைக்கு நாம் இந்த வீடியோவில் இந்த பதிவிலே சூரத்துல் கௌசர், அல் கௌசர் என்ற அத்தியாயத்தின் வரலாற்று பின்னணியைத்தான் பார்க்க போகின்றோம். அல் கௌசர் என்ற இந்த அத்தியாயம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எந்த சூழ்நிலையில், எந்த காலகட்டத்தில், எந்த சந்தர்ப்பத்தில் அருளப்பட்டது என்பதைத்தான் நாம் பார்க்க போகின்றோம். மக்காவாசிகள் ஆரம்ப காலகட்டத்திலே மக்கத்து முஷ்ரிக்கீன்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றிய தவறான விஷயங்களை, அவர்களை பற்றிய தவறான செய்திகளை பரப்பிக் கொண்டிருந்தார்கள். ஒரு சமயம் கஅப் இப்னுல் அஷ்ரப் என்ற ஒரு நபர் வருகிறார். அந்த நபரிடம் குறைஷிகள் சென்று சொல்கிறார்கள், கஅப் இப்னுல் அஷ்ரஃபே, நீர் உம் கூட்டத்தினுடைய தலைவராக இருக்கிறீர். இந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சுட்டிக்காட்டி அந்த மக்கத்து முஷ்ரிக்கீன்கள் சொல்கிறார்கள், இந்த சந்ததியற்ற நபரின் பக்கம் நீ பார்க்க வேண்டாமா? இந்த சந்ததியற்ற நபர் தன்னை நம்மை விட சிறந்தவர், தன்னுடைய கூட்டத்திலே மிக சிறந்தவர் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறார். நாம் தான் மிக சிறந்த கோத்திரத்தார்களாக இருக்கிறோம் என்று சில கோத்திரத்தார்களுடைய அந்த வம்சாவளி பெயர்களை சொல்லி காட்டுகிறார்கள் மக்கத்து முஷ்ரிக்கீன்கள் அந்த கஅப் இப்னுல் அஷ்ரப் என்ற அந்த நபரிடம். உடனே அந்த நபர் சொல்கிறார், அவரை விட நீங்கள் தான் சிறந்தவர்கள் என்பதாக சொல்கிறார். இந்த இடத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்ததியற்றவர் என்பதாக மக்கத்து முஷ்ரிக்கீன்கள் குறிப்பிடுகிறார்கள். உடனே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகிறான், இன்ன ஷானி அக ஹுவல் அப்தர், நபியே உம் எதிரிதான் சந்ததியற்றவன் என்பதாக அல்லாஹ் இந்த வசனத்தை இறக்கி அருளுகிறான். மற்றொரு அறிவிப்பிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஆண் குழந்தை பிறக்கிறது. நபி அவர்களுக்கு இப்ராஹிம் என்ற ஒரு ஆண் குழந்தை பிறந்து மரணமாகி விட்டன. இந்த செய்தியை கேட்டவுடன் ஆசி இப்னு வாயில், இது போன்ற நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய எதிரிகள் சிலர் இவர் சந்ததியற்றவர் என்பதாக பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த சமயத்தில் இந்த வசனம் இறங்கியதாக, இன்ன ஷானி அக்கஹுவல் அபுத்தர் என்ற இந்த வசனம் இறங்கியதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. மற்றொரு ஒரு அறிவிப்பில் வாயில் இப்னு ஆசி இப்னு வாயில் என்ற அந்த நபர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சுட்டிக்காட்டி, நான் தான் முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய எதிரியாவேன் என்பதாக தைரியமாக சொல்லி காட்டுகிறான். இவனுடைய விஷயத்தில் தான் இன்ன ஷானி அகஹுவல் அபுத்தர், நபியே உம் எதிரியான இவன்தான் உண்மையிலே சந்ததியற்றவன் என்பதாக அல்லாஹ் சுட்டிக்காட்டி இந்த வசனத்தை இறக்கியதாக கூறப்படுகிறது. மற்றொரு அறிவிப்பிலே ஃபஸல்லி லிரப்பிக வன்ஹர் என்ற இந்த வசனம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதினாவிலே இருந்து மக்காவிற்கு உம்ரா செய்யும் நோக்கில் வந்து தடுக்கப்பட்டு ஹுதைபியா என்ற ஒரு இடத்திலே நிறுத்தப்பட்டார்கள். இந்த வருடம் நீங்கள் உம்ரா செய்ய முடியாது, அடுத்த வருடம் நீங்கள் உம்ரா செய்வதற்கு வாருங்கள் என்று முஷ்ரிக்கீன்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் சஹாபாக்களையும் தடுத்து நிறுத்திவிட்டார்கள். அந்த இடத்தில் தான் ஜிப்ராஹில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த வசனத்தை இறக்கினார்கள் என்பதாக ஒரு அறிவிப்பிலே வருகிறது. இந்த வசனம் ஹுதைபியா என்ற அந்த இடத்தில் இறங்கிய வசனம் ஃபஸல்லி லிரப்பிக வன்ஹர் என்பதாக இந்த வசனத்தினுடைய அந்த அறிவிப்பிலே வருகிறது. ஆக கண்ணியத்திற்குரித்தானவர்களே, இந்த அத்தியாயத்தினுடைய வரலாற்று பின்னணி இதுதான். இன்ன ஷானி அக்கஹுவல் அபுத்தர் என்ற இந்த வசனம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய இப்ராஹிம் என்ற ஒரு ஆண் குழந்தை மரணித்ததால் நபி அவர்களை கேலி கிண்டலாக சொன்னவர்களுடைய விஷயத்தில் தான் இன்ன ஷானி அக்கஹுவல் அபுத்தர் என்ற இந்த வசனம் இறங்கியது. ஹுதைபியா உடன்படிக்கையிலே உம்ரா செய்வதற்கு தடுக்கப்பட்டு நிறுத்தப்பட்டார்களே, அந்த இடத்தில் தான், அந்த சமயத்தில் தான் ஃபஸல்லி லிரப்பிக வன்ஹர் என்பதாக இந்த வசனம் அருளப்பட்டது என்பதாக வரலாற்று பின்னணி அறிவிப்பிலே சுட்டிக்காட்டப்படுகிறது. இப்பொழுது நாம் இந்த அத்தியாயத்தினுடைய, இந்த சூறாவினுடைய பொருளை நாம் சற்று பார்க்க வேண்டும். பாருங்கள், இன்னா அஅ்தைனாக்கல் கௌசர். நபியே, நிச்சயமாக நாம் உமக்கு கௌசர் என்ற நீர் தடாகத்தை உமக்கு வழங்க இருக்கிறோம். நீர் தடாகம், கௌசர் என்ற நீர் தடாகம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மட்டும், அவர்களுடைய சமுதாயமான நமக்கும் பிரத்யேகமாக வழங்கப்படக்கூடிய ஒரு நீர் தடாகமாக இருக்கிறது. இந்த நீர் தடாகம் நாளை மறுமையிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன் நபிக்கு வழங்குவான்.
ஃபஸல்லி லிரப்பிக வன்ஹர்.
நபியே, நீர் உம்முடைய ரப்பை தொழுது நீ குர்பானி கொடுப்பீராக என்பதாக இரண்டாவது வசனத்தினுடைய அர்த்தம்.
இன்ன ஷானிஅக ஹுவல் அப்தர்.
நபியே, நிச்சயமாக உன் விரோதி அவன்தான் உண்மையான சந்ததியற்றவன் என்பதாக அல்லாஹு தஆலா இந்த அத்தியாயத்தை இறக்கி அருளினான். இது போன்ற குர்ஆனுடைய விஷயங்களை தெரிந்து கொள்வதற்கு நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் இந்த பதிவை மற்றவர்களுக்கும் பகிருங்கள். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் அடுத்த பதிவிலே நாம் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.